மருத்துவர்கள் தினத்தை முன்னிட்டு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பொதுமக்கள் நூற்று ஒன்று பொருட்களை சீர்வரிசையாக எடுத்து வந்து மருத்துவர்களுக்கு வழங்கினர். ஜூலை ஒன்றாம் தேதி தேசிய மருத்துவ தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த மருத்துவ தினத்தை முன்னிட்டு தஞ்சாவூர் காமாட்சி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று தற்போது குணமடைந்தவர்கள் ஒன்று சேர்ந்து தங்களது விளைநிலத்தில் விளைந்த நெல், காய்கறிகள், பழங்கள், கரும்புகள், வாழைத்தார் மற்றும் புத்தாடைகள், இனிப்புகள் அடங்கிய சுமார் நூற்று ஒன்று பொருட்களை சீர்வரிசையாக தஞ்சை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஊர்வலமாக மருத்துவமனைக்கு எடுத்து வந்து மருத்துவர்களுக்கு வழங்கினர். மேலும் மருத்துவர்களுக்கு திலகமிட்டு தங்களுடைய நன்றியை தெரிவித்தனர்.